ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கை போகிற போக்கில் நாம வாழாமல் நம்மளுடைய பிளானிங் படி வாழ்க்கையை சீரமைச்சுக்கணும். இனிமேல் வழமையாக இதெல்லாம் செய்வேன்னு உறுதிமொழிஞ்சு ஒவ்வொரு வருடத்தோட ஆரம்பத்திலையும் இருக்கக்கூடிய தீர்மானத்தை நியூ இயர் resolution கோல்ஸ்னு சொல்லுவாங்க. Planning for tour, money saving and new language learn பண்ணுறது, இது போல் resolution எடுக்காமல் ramadan உடைய resolution நம்ம எடுத்துக்கலாமா? இது போல் ஒவ்வொரு வருடமும் நம்ம எடுக்கக்கூடிய ரெசல்யூஷனை முடிஞ்ச அளவு ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணணும். முடியாட்டினா ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க இப்போ நம்ம resolution ஐடியாஸ் என்னென்னு பார்க்கலாம். வழக்கமாக ஃபர்லான தொழுகையை மட்டுமே தொழக்கூடியவர்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் ramadan லேருந்து முன்பின் சுன்னத்துக்களோட தொழுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நியத்து வச்சுக்கோங்க. அதுபோல் இனிமேல் வித்ரு லுஹா தொழுகையும் நான் வழமையாக தொழுவேன் அப்படின்னு நியத்து வைங்க. ஒவ்வொரு வருடம் ramadan மாதத்துலையும் ஏதாவது ஒரு அமலை நான் வந்து ரிசொல்யூஷனாக எடுத்துட்டு அதை வந்து நான் ட்ரை பண்ணுவேன். பத்து வருடத்துக்கு முன்னாடி நான் எடுத்துக்கிட்ட resolution தான் வித்ரு தொழுகை. இன்ன வரைக்கும் அதை வழமையாக தொழுதுட்டு இருக்கேன். இனிமேல் காலை மாலை தஸ்பீஹ் ஓதுவேன்னு நியத்து வச்சுக்கோங்க. பேரண்ட்ஸ் கிட்ட இனிமேல் கோவப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நியத்து வைக்கலாம். வீட்டு வேலைகளில் நான் பங்கெடுத்துக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நியத்து வைக்கலாம். இதுக்கப்புறம் நான் நல்லா படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நியத்து வைக்கலாம். இனிமேல் நான் டெய்லியும் தாலிம் கிதாப் படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நியத்து வைக்கலாம். குர்ஆனுடைய வேர்சஸை டெய்லி நான் ஓதுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நியத்து வைக்கலாம். வீக்லி ஒன்ஸ் ஃப்ரைடே கண்டிப்பாக நான் வந்து கஹஃப் சூரா ஓதுவேன்னு நியத்து வைக்கலாம். குர்ஆன்ல சின்ன சின்ன சூறாக்கள்ல ஆரம்பிச்சு குர்ஆன் முழுவதும் ஹிஃப்ஸ் பண்ண நான் ட்ரை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நியத்து வைங்க. என்னோட துணிகள் யூனிஃபார்ம்ஸ் எல்லாத்தையுமே நானே துவைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நியத்து வைங்க. இதுக்கப்புறம் நான் பொய்யே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்றதை நிறுத்திடுவேன் அப்படின்னு நியத்து வைங்க. பிறருடைய மனசை கஷ்டப்படுத்த மாட்டேன் அப்படின்னு நியத்து வைங்க. கோல் சொல்ல மாட்டேன், புறம் பேச மாட்டேன் அப்படின்னு நியத்து வைங்க. இன்றைய வேலையை நான் இன்னைக்கே செஞ்சு முடிச்சிடுவேன், இன்றைய ஒர்க்கு நாளைக்குன்னு சொல்லிட்டு நான் தள்ளி போட மாட்டேன்னு நியத்து வைங்க. என்னோட பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் கிட்ட நான் சண்டை போட மாட்டேன், அன்பா இருப்பேன்னு நியத்து வைங்க. இனிமே நான் ஹெல்த்தி ஃபுட் தான் சாப்பிடுவேன்னு நியத்து வைங்க. ஏர்லியரா தூங்கிட்டு ஏர்லியரா எழுந்திரிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நியத்து வைங்க. வீட்டில் உள்ள பெரியவங்களுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு சொல் பேச்சு கேட்டு நடப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நியத்து வைங்க. ஹஜ்ஜி உம்ரா செய்யறதுக்கு இன்னையிலிருந்து நான் பணம் சேமிப்பேன்னு நியத்து வச்சுக்கோங்க. என்னால் முடிஞ்ச அளவு என்னுடைய பாக்கெட் மணிலேருந்து சேவிங்ஸ் பண்ணி சதக்கா கொடுப்பேன்னு நியத்து வைங்க. அதிகமாக வீண் விரயம் செய்ய மாட்டேன், தேவையற்ற பொருட்கள் வாங்க மாட்டேன் அப்படின்னு நியத்து வைங்க. மொபைல் யூசேஜை நான் குறைச்சிக்கிடுவேன்னு நியத்து வைங்க. இனி வரும் காலங்களில் ஃபர்லான தொழுகையை அவ்வல் வக்திலே தொழுதுடுவேன்னு நியத்து வைங்க. அன்வான்ட் திங்ஸை ஆன்லைன் ஷாப்பிங்கில் வாங்கிக்கிறத குறைச்சிக்கிடுவேன்னு நியத்து வைங்க. இது வரைக்கும் நீங்கள் யார் இடத்துல பேசாமல் இருக்கீங்களோ அவங்கள இடத்துல தன்னாலேயே போயிட்டு சலாம் சொல்லி பேச நான் முயற்சி செய்வேன்னு நியத்து வைங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த தீர்மானங்களை நான் வாழ்க்கையில செயல்படுத்துவேன்னு சொல்லிட்டு உறுதிமொழி எடுத்துக்கோங்க. மேற்கூறப்பட்ட ஐடியாஸ்ல இருந்து உங்களுக்கு எது ஆப்டா இருக்கோ அதை நீங்க இன்ஷா அல்லாஹ் சூஸ் பண்ணி இந்த ramadan ல இருந்து ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்க. அல்லது உங்களுடைய resolution ஐடியாஸை நீங்களே ஒரு லிஸ்ட் போட்டுக்கலாம். ஒவ்வொரு வருடமும் ramadan ல நம்மளுடைய தவறுகளை திருத்தி நம்மளுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு நமக்கு ஒரு சிறந்த சான்ஸாக இருக்கு. என்னுடைய இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனையும் அழுத்திடுங்க. மறக்காம பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காட்டும். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Until then, bye from Sajaco.